ஜாமீனில் வெளியான senthil balaji, உடனே கொடுக்கப்பட்ட அமைச்சர் பதவி, நீதிபதிக்கே அதிர்ச்சி கொடுத்த முதல்வர் ஸ்டாலின், பயங்கர திருப்பம். அதாவது சட்டவிரோத பண பரிமாற்ற தடைச்சட்ட வழக்கில் கடந்த ஆண்டு ஜூன் பதினான்காம் தேதி கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அமலாக்கத்துறையினர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்தனர். மூவாயிரம் பக்கங்களுடன் கூடிய குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் இவருக்கு தற்போது உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியுள்ளது. நானூற்றி எழுபத்தோரு நாட்களுக்கு பின் இவருக்கு இப்போது ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த மாதம் இந்த வழக்கில் உத்தரவு ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் இன்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. உச்சநீதிமன்ற நீதிபதி அபய் ஓகா என்பவரின் தலைமையிலான அமர்வில் senthil balaji மனுவை விசாரணை செய்த நிலையில் ஜாமீன் வழங்கியுள்ளது நீதிமன்றம். இந்த வழக்கில் ஜாமீன் கோரி இவர் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சுப்ரீம் கோர்ட்டிற்கு சென்று முறையிட்டிருந்தார். மேலும் இவரது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்ட நிலையில் இவருக்கு ஜாமீன் கிடைக்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்பட்டது. இவரது ஜாமீன் மனு சில நாட்களுக்கு முன் சுப்ரீம் கோர்ட்டில் விசாரணைக்கும் வந்தது. மேலும் பன்னெண்டு முறை இந்த வழக்கில் வாதங்கள் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. உச்ச நீதிமன்ற நீதிபதி அபய் ஓகா தலைமையிலான அமர்வு இன்று செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கியுள்ளது. அது மட்டுமில்லாமல் இப்போது இவருக்கு வழங்கப்பட்டுள்ள ஜாமீன் நிபந்தனைகளின்படி செந்தில் பாலாஜியால் தற்போது மீண்டும் அமைச்சராக முடியாது என்றும் சொல்லப்பட்டுள்ளது. என்னதான் இவர் ஜாமீனில் வெளிவந்தாலும் கூட இந்த வழக்கில் இவர் நிரபராதி என்று விடுதலையாகும் வரை இவரால் அமைச்சர் பதவியில் அமர முடியாது என்றும் சொல்லப்படுகிறது. இதனால் இது திமுகவினருக்கு சிறிய சர்க்கலாகவே பார்க்கப்படுகிறது. ஆனால் என்னதான் இவரை அமைச்சராக்கக்கூடாது என்று நீதிமன்ற குறிப்பில் கூறியிருந்தாலும் நம்முடைய முதல்வர் ஸ்டாலினோ செந்தில் பாலாஜிக்கு வேறொரு திட்டத்தை வைத்திருக்கிறாராம். ஆமாங்க, senthil balaji ஜாமீனில் வெளிவந்த உடனே அமைச்சர் பதவி விழா மட்டும்தான் நடைபெறாதே தவிர மற்றபடி இவருக்கு என்னென்ன துறைகள் ஒதுக்கப்பட்டு இருந்ததோ அந்தந்த துறைகள் செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் ஒப்படைக்கப்படும். சுருக்கமாக சொல்லப்போனால் அமைச்சர் என்ற பதவியை இவருக்கு சட்டம் தடுத்தாலும் நம்ம ஸ்டாலின் தடுக்கவில்லை. ஆக இவர் ஜாமீனில் வெளிவந்த உடனே இவர் எப்போதும் போல இவரது அமைச்சர் பதவியின் பணிகளை தொடர்வார் என்றும் சொல்லப்படுகிறது. இன்னும் சொல்லப்போனால் இவருக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்ட துறைகளோடு கூடுதலாக இப்போது புதிய சில துறைகளையும் ஒதுக்க இருக்கிறாராம் முதல்வர் ஸ்டாலின். ஆகவே செந்தில் பாலாஜிக்கு கடிவாளம் போட நினைத்த அனைவருக்கும் நம்ம முதல்வர் ஸ்டாலின் தண்ணி காட்டியிருக்கிறார் என்றே சொல்லலாங்க.